அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜைகளில் கலந்து கொள்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, நாம் எப்படி விரதம் இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராத்திரி நாட்களில் சிவனை மட்டுமே வழிபட மாட்டாங்க. காலம் காலமாக வணங்கி வந்த குலதெய்வத்தையும் குடும்பத்தோடு சென்று தரிசனம் செய்து வருவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சிவனுக்கு உகந்த நாளாக மகா சிவராத்திரி புதன்கிழமையில கொண்டாடப்படுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இன்று இரவு முழுவதுமே விழித்திருந்தால் நன்மை உண்டாகும், சிவனின் அருள் கிடைக்கும் அப்படின்னும். அது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலுமே வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி சிவபெருமானுக்குரிய முக்கியமான ஒரு விரத நாளாக இருக்கு. சிவராத்திரி நாளில் சிவனுக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெறும். முதல் காலம் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும். இரண்டாம் காலம் இரவு பத்து முப்பது மணிக்கு தொடங்கும். மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கும். நான்காம் கால பூஜை அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு தொடங்கும். இந்த நான்கு பூஜைகளிலுமே பங்கேற்றும் சிவனை மனமுருகி தரிசித்தால் அவர்கள் சிவனின் அருளை பெற்று அவங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிறைவேறக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. கோவிலில் நடைபெறக்கூடிய நான்கு கால பூஜையில பங்கேற்கலாம். அல்லது உங்களுடைய வீட்டிலேயே விளக்கேற்றி ஒவ்வொரு கால பூஜையும் தொடங்கி சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. குலதெய்வத்தை வழிபடும் வழக்கம் மக்களிடையே பல நூற்றாண்டு காலமாக இருக்கு. உலகம் முழுவதும் உள்ள குலதெய்வ வழிபாட்டு நாளாக மகா சிவராத்திரி நாள் கருதப்படுது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் உள்ள பல்வேறு ஊர்களில் ஏராளமான குடும்பத்துடன் வந்து குலதெய்வ வழிபாட்டினை ஈடுபடுவது மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னே சொல்லலாம். சிவராத்திரி அன்று பலர் அவரவர் சொந்த ஊர்களில் குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. இது சிவராத்திரி அன்று நடைபெறக்கூடிய ஒரு அதிவிசேஷமான வழிபாடு. கிராமத்தில் உள்ள குலதெய்வத்தை வருடம் முழுவதுமே அவ்வப்போது வழிபாட்டில் ஈடுபட்டு வந்தார். ஒரு நாள் மட்டும் அந்த கோவிலை விசேஷமாக ஜெக ஜோதியாக ஜொலிக்கும். அது என்றால் அது சிவராத்திரி அன்று மட்டும் அப்படின்னே சொல்லலாம். அந்த கோவில்களை வழிபடக்கூடியவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி அபிஷேக ஆராதனைகள் செய்து குலதெய்வத்தை எப்படி கும்பிட வேண்டுமோ அந்த முறையில் கும்பிடுவது வழக்கம். இப்படி குலதெய்வ வழிபாட்டிற்கு மிக மிக சக்தி வாய்ந்த நாள் என்றால் அது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி அப்படின்னே சொல்லலாம். இந்த நாட்களில் குலதெய்வத்தை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் நம்ம முறையாக விரதமிருந்து சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய இந்த நான்கு கால பூஜைகளில் கலந்து கொள்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக சிவராத்திரி காலையில் குளித்துவிட்டு அபிஷேக வழிபாடு செய்து திருவாசகம், திருப்புராணங்களை ஆரம்பிக்கலாம். கோவில் செல்ல முடியாதவர்கள் கூட வீட்டிலேயே இருந்து விரதத்தை கடைபிடிக்கலாம். பால், தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். மாலையில் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் திருவுருவ படத்திற் சிலைக்கு வழிபாடு செய்யலாம். பூஜை ஆரம்பிக்கும் முன்பு ஒரு முறை குளிக்க வேண்டும். வீட்டில் இருக்கின்ற எளிமையான சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். அதற்கு கருங்கல் உலோகத்தால் ஆன சிலைகளுக்கு அபிஷேகம் செய்யலாம். சிவராத்திரி அன்று மொத்தம் நான்கு கால பூஜை இருக்கு. இந்த பூஜைகளில் கலந்து கொள்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சிவராத்திரியானது பார்வதி தேவி சிவனை வழிபட்டு இரவு முழுவதும் பூஜை நடத்தி வழிபட்ட நாளையே சிவராத்திரியாக கொண்டாடப்படுது என சொல்லப்பட்டிருக்கு. சிவராத்திரியானது வருடந்தோறும் மாசி மாதத்துல கிருஷ்ணபட்ச சதுர்த்தியில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாட்களில் தான் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் வேண்டிய காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் நான்கு யாம பூஜைகள் கலந்து கொண்டு விரதம் கடைபிடிப்பவர்கள் சிவராத்திரி முந்தைய நாளே ஒரு பொழுது மட்டுமே உணவு உண்ண வேண்டும். சாயங்காலம் குளித்துவிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். இது போல செய்து வருவதன் மூலம் கட்டாயம் நமக்கு சிவரா பெருமானின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரியின் மகத்துவத்தை நம்முடைய வார்த்தையால சொல்ல முடியாது. மகா சிவராத்திரியில அனைத்து தெய்வங்களும் சிவனை வழிபடுவதாக ஐதீகம். இந்த நாட்கள்ல கூட குறிப்பிட்ட விஷயங்களை செய்வதால சிவபெருமானின் அருளை பெறுவதுடன் அனைத்து விதமான நன்மைகளும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரியில அறிவுபூர்வமாக கிரக சேர்க்கை நடைபெறுவதால இந்த நாட்கள்ல செய்யப்படும் வழிபாடுகள் கிரக தோஷங்களும் அவற்றால் ஏற்றப்படும் கெடு பலன்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி உலகிற்கு தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடிய சிவபெருமான பார்வதி தேவியும் வழிபட்டு அருள் பெறுவதற்கான உன்னதமான நாள். இந்த நாட்கள்ல பக்தர்கள் அனைவருமே சிவன் கோவிலுக்கு சென்று சிவபூஜை செய்து வழிபடுவது வழக்கம். ஏராளமானோர் கடுமையாக விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவபூஜை செய்வாங்க. சிவபெருமான் அரு உருவமான சிவலிங்க திருமேனியாக காட்சியளித்த நாள் என்பதால் இந்த நாட்கள்ல நடைபெறக்கூடிய சிவலிங்க வழிபாடு மிகவும் உன்னத பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. சிவன் பார்வதி திருமணம் நடைபெற நாள் என்பதால் இந்த தெய்வீக சங்கமத்தின் நாள் என்பதால பக்தர்கள் இதனை விழா எடுத்து கொண்டாடுறாங்க. இந்த நாட்கள்ல சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டுமே செய்வதால நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே நமக்கு வெற்றியும் செல்வ செழிப்பும் குவித்து கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம். சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்து பயபக்தியுடன் விரதம் கடைபிடிக்க வேண்டும்.
முழு நேரமும் விரதம் இருந்தோ அல்லது ஒரு வேளை மட்டுமே உணவை தவிர்த்தோ அல்லது பால் பழங்கள் மட்டுமே சாப்பிட்டோ சிவராத்திரி விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் இந்த நாட்களில் நம்ம உணவு வகைகளான வெங்காயம், பூண்டு, அசைவம் போன்ற உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. இந்த நாட்களில் சிவ மந்திரங்களை மனதார பக்தி சிரத்தையுடன் சொல்வதால் ஆன்மீக பலம் அதிகரிக்கும், தடைகள் விலகும். உடல் ரீதியான பிரச்சனைகள் இருப்பவர்கள், நீண்ட ஆயுள் பெற வேண்டும் என்பவர்கள் சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்வதன் மூலம் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது கர்மாக்களில் இருந்து விடுபடவும் சிவனின் அருளை பெறவும் உதவக்கூடியதாக இருக்கு. இந்த நாட்களில் சிவலிங்கத்திற்கு பாலால் அபிஷேகம் செய்வதால வறுமை நீங்கும். தேனால் அபிஷேகம் செய்வதால தெய்வ அருள் கிடைக்கும். கங்கை தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்வதால ஆன்ம தூய்மை அடையும். வில்வ இலையால் அபிஷேகம் அர்ச்சனை செய்வதால சிவபெருமானின் அருள் கிடைக்கும். விபூதியால் அர்ச்சனை செய்வதால நம்முடைய ஆன்மீகத்துல உயர்நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவனுக்கு முன் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள், எதிர்மறையான விஷயங்களை நீக்கிவிடும். சாம்பிராணி காட்டி வழிபடுவதால தெய்வீக அருளும் நேர்மறையான ஆற்றலும் நன்மைகளும் அதிகரிக்க துவங்கும். சந்தன மனத்துடன் நம்ம சாம்பிராணி போடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. முடிந்தவர்கள் இந்த நாட்கள்ல சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவபூஜை செய்து வழிபடுவது நல்லது. வீட்டில் சிவலிங்கங்கள் இருந்தால் அதற்கு ருத்ராபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபுராணம், சிவ பெருமானுக்குரிய மந்திரங்களை பாட செய்வது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி என்று தானம் அளிப்பதால கடந்த கால பாவங்கள்ல இருந்து வழிபடுவதுடன் நல்ல கர்மாக்கள் அளிக்கும். உணவு, உடை அல்லது தேவையான பொருட்களை தேவைப்படும் நபர்களுக்கு நாம தானமாக வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இரக்க குணம், தாராளமான மனம் என்பது சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுது. இதனால அன்றைய தினம் தானம் செய்வது சிறந்ததாக இருக்கு. சிவபெருமான் ஆதியோகி என்பாங்க. சிவயோகியான சிவனுக்கு விருப்பமானது தியானம். அவரை நினைத்து இரவு முழுவதும் தியானம் செய்வது நல்லது. மனதில் சிவனை நிறுத்தி ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து குறைந்தபட்சம் பதினைந்து அல்லது முப்பது நிமிடங்களாவது தியானம் செய்தால் நம்முடைய மனதில் அமைதியும் ஞானமும் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவராத்திரி அன்று அற்புதமான கிரக சேர்க்கை நடைபெறுவதால ஜோதிட கணிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள்ல பக்தியுடன் சிவ வழிபாடு செய்வதால கிரக தோஷங்கள் நீங்கும். குறிப்பாக சனி ராகு தோஷத்தால் பொருளாதாரத்துல பிரச்சனை, வாழ்க்கையில பல விதமான சங்கடங்கள் அனுபவிப்பவர்கள் ராகு கேது தோஷம் நீங்க சிவபெருமானுக்கு எள்ளும் தண்ணீரும் படைத்து வழிபடலாம். இது சிறப்பு வாய்ந்த ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானை வழிபடுவதுடன் இந்த நாட்கள்ல அனுமனுடைய மந்திரங்களை படிப்பதும் சனியின் கெடு பலன்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டுல சிவ எந்திரங்கள் வைத்து வழிபாடு வந்தால் நன்மைகள் அதிகரிப்பதோடு செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.